எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி த தமிழ் பன்னிரெண்டாவது வகுப்பு செயல் பகுதியில் வந்து திருக்குறள் செய்நன்றி அறிதல் நேற்று பார்த்த அதே இதுலேருந்து நம்ம தொடர்ச்சியாக இன்றைக்கி அதனுடைய சொல்லும் பொருளும் தெளிவுரை வந்து பார்க்கலாம். காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப்பெரிது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப்பெரிது. இதனுடைய சொல்லும் பொருளும் இப்போ வந்து பார்க்கலாம். காலத்தினால் செய்த நன்றி பொருள் பார்த்திங்கன்னா ஏற்ற காலத்தில் ஒருவர் செய்த உதவி. காலத்தினால் செய்த நன்றி வந்து ஏற்ற காலத்தில் ஒருவர் செய்த உதவி. சிறிதெனினும் சிறிய அளவாக இருந்தாலும் ஞாலத்தின் மானப்பெரிது உலகத்தின் அளவை விட மிகப்பெரியது. ஞாலத்தின் மானப்பெரிது அப்படின்னா உலகத்தின் அளவை விட மிகப்பெரியது. இதோட தெளிவுரை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்ற காலத்தில் ஒருவர் செய்த உதவியின் அளவு சிறியதாக இருந்தாலும் அது உலகத்தின் அளவை விட மிகப்பெரியதாகும். அதாவது காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப்பெரிது. இதனுடைய தெளிவுரை வந்து ஏற்ற காலத்தில் ஒருவர் செய்த உதவியின் அளவு சிறியதாக இருந்தாலும் அது உலகத்தின் அளவை விட மிகப்பெரியதாகும். அடுத்த குறள் பார்க்கலாம். பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலிற் பெரிது. இதென்று சொல்லும் பொருள் பார்க்கலாம். பயன் தூக்கார் செய்த உதவி வந்து எவ்வித பயனையும் எதிர்பார்க்காமல் ஒருவர் செய்த உதவி. பயன் தூக்கார் செய்த உதவி பொருள் வந்து எவ்வித பயனையும் எதிர்பார்க்காமல் ஒருவர் செய்த உதவி பயன் தூக்கார் செய்த உதவியாகும். அடுத்து நயன் தூக்கின் இதனுடைய பொருள் வந்து தரத்தை ஆராய்ந்தல். நன்மை கடலிற் பெரிது. நன்மை கடலிற் பெரிது இதனுடைய பொருள் வந்து அதன் நன்மை கடலை விட பெரியதாகும். பயன் தூக்கார் செய்த உதவி நைன் தூக்கின் நன்மை கடலிற் பெரிது. இதனுடைய தெளிவுரை வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த விதமான பயனையும் எதிர்பார்க்காமல் ஒருவர் நமக்கு செய்யும் உதவியின் தரத்தை ஆராய்ந்தால் அதன் நன்மை கடலை விட பெரியதாகும். பயன் தூக்கார் செய்த உதவி நைன் தூக்கின் நன்மை கடலிற் பெரிது. இதனுடைய தெளிவுரை வந்து எந்த விதமான பயனையும் எதிர்பார்க்காமல் ஒருவர் நமக்கு செய்யும் உதவியின் தரத்தை ஆராய்ந்தால் அதன் நன்மை கடலை விட பெரியதாகும். தொடர்ச்சியாக வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம நம்ம நாளைக்கும் திருக்குறள் பகுதியில் வந்து சொல்லும் பொருளும் அதனுடைய தெளிவுரை அடுத்த திருக்குறளுக்கு நம்ம பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. புதுசாக வர ஐடிங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ நோட்டிஃபிகேஷன் தொடர்ச்சியாக வரணும்னா என் பெல் பட்டனை பக் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நாளைக்கு சந்திக்கலாம். நன்றி.